மகிமையின் பிரதாபரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று ஷாவூட் முதல் பெந்தெகொஸ்தே வரை என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். நியாயப்பிரமாணத்தின் புத்தகமாகிய பழைய ஏற்பாடு யூத மக்களால் தோரா என்று அழைக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தை ஒழிப்பதற்காக இந்த உலகத்திற்கு வரவில்லை, அதை நிறைவேற்றவே வந்தார் என்று மத்தேயு 5வது அதிகாரம் 17வது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். தேவனுடைய பரிசுத்தத்தின் பிரதிபலிப்பான நியாயப்பிரமாணத்திற்கு இந்நாள் வரைக்கும் ஜீவன் இருக்கிறது. எப்படி பழைய ஏற்பாட்டில் நியாயப்பிரமாணத்தை வழங்கிய மோசே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திற்கு மக்களை அழைத்துச் செல்ல முடியவில்லையோ, அதே போல புதிய ஏற்பாட்டில் உள்ள நம்மையும் நியாய பிரமாணமானது பரலோகத்திற்கு அழைத்துச் செல்ல முடியாது. எந்த மனுஷனும் நியாய பிரமாண கிரியைகளினாலே தேவனுக்கு முன்பாக நீதிமானாக்கப்படுவதில்லை என்று வசனம் கூறுகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் நியாய பிரமாணத்தின்படி தான் குற்றமற்றவனாக இருந்தும் தன்னால் நீதிமானாக இருக்க முடியவில்லை என்றே கூறினார். யாத்ராகமம் 19வது அதிகாரம் 6வது வசனத்தின் பிரகாரம் பழைய உடன்படிக்கையானது ஜனங்களை ஆசாரிய ராஜ்யமும் பரிசுத்த ஜாதியுமாய் மட்டுமே மாற்ற முடிந்தது என்று வாசிக்கிறோம். சவுல் ராஜாவும் உசியா ராஜாவும் ஆசாரியனின் வேலையை செய்ய முடியவில்லை என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஆனால் வெளிப்படுத்தல் 1வது அதிகாரம் 6வது வசனத்தில் புதிய உடன்படிக்கையின் பிரகாரம் நாம் ஆசாரியர்கள் மட்டுமல்ல ராஜாக்களாகவும் இருக்கிறோம் என்று வாசிக்கிறோம். யாத்ராகமம் 20வது அதிகாரம் 18 முதல் 22வது வசனத்தில் கர்த்தர் தம்முடைய மகிமையை மின்னல் மற்றும் இடி முழக்கத்தின் மூலம் வெளிப்படுத்தினார். அது ஷவுவோட் என்று அழைக்கப்பட்டது. இது கர்த்தர் நியாய பிரமாணத்தை எழுதி மோசேக்கு கொடுத்த நாளின் கொண்டாட்டமாகும். புதிய ஏற்பாட்டின் பெந்தெகொஸ்தே நாளில் அப்போஸ்தலர் 2வது அதிகாரத்தில் பரிசுத்த ஆவியானவர் எபிரேயர்கள் மீது வந்தபோது பஸ்கா நாளிலிருந்து சரியாக 50வது நாள், அதாவது இயேசு கிறிஸ்துவின் மரணத்திலிருந்து 50வது நாள் ஒரு புதிய வாழ்க்கை முறை தொடங்கப்பட்டது. ஷவோத் என்ற நாளில் தேவ ஜனங்களை வழிகாட்டி வழிநடத்தும்படியாக நியாயப்பிரமாண புத்தகமானது வழங்கப்பட்டது. ஆனால் பெந்தெகொஸ்தே நாளில் வழிகாட்டியானவரான பரிசுத்த ஆவியானவரே பிதாவால் நமக்கு வழங்கப்பட்டார். புதிய உடன்படிக்கையின் அடையாளமாக பரிசுத்த ஆவியானவர் மக்கள் மீது இறங்கினார். ஒரு காலத்தில் கற்பலகையில் எழுதப்பட்ட சட்டம் இப்போது நம் இருதயங்களில் எழுதப்பட்டுள்ளது. நியாயப்பிரமாணம் இன்றும் ஜீவிக்கிற ஒரு ஆவணம் என்பதை தேவ பிள்ளைகள் மறந்துவிடக்கூடாது. அதனால்தான் இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றென்றும் மாறாதவராய் இருக்கிறார். தேவன் இஸ்ரவேலை அவர்களுடைய அக்கிரமத்தின் காரணமாக அழித்து இவை அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்க, அதாவது நியாயப்பிரமாணத்தின் கட்டுகளை உடைக்க கர்த்தர் விடுதலையின் அடையாளமாக ஒரு புதிய உடன்படிக்கையை கொடுத்தார். நாம் ஒரு காலத்தில் கட்டுண்டிருந்தோம், ஆனால் இப்போது நாம் விடுதலை பெற்றிருக்கிறோம். எனவே கிருபையின் காரணமாக இப்போது நாம் நீதிக்கு அடிமைகளாக இருக்கிறோம். நெருக்கடியான நேரம் வந்தபோது இயேசு கிறிஸ்துவின் சீஷர்களும் அவரை விட்டு ஓடிவிட்டாலும் கிருபையினால் கர்த்தர் அவர்கள் மீது வந்தார். எனவே ஷாவுவோத் என்பது பழைய உடன்படிக்கை, பெந்தகோஸ்தே என்பது புதிய உடன்படிக்கை. இன்று நம் இருதயங்களில் எழுதப்பட்டுள்ள நியாய பிரமாணத்தை கர்த்தர் மட்டுமே வாசித்து நீதியின் வாழ்க்கையை நடத்துவதற்காக தேவனுடைய சித்தத்தை நமக்கு வெளிப்படுத்த முடியும். அவரை அப்பா பிதாவே என்று அழைக்கக்கூடிய குமாரனின் ஆவி நமக்கு உண்டு என்பதற்காக இயேசுவை துதிப்போம். ஷவுவோத்துக்கும் பெந்தகோஸ்தே நாளுக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஷவுவோத் என்பது எபிரேய வார்த்தையாகும், பெந்தகோஸ்தே என்பது கிரேக்க வார்த்தையாகும். பரிசுத்த ஆவியானவரே வரவிருக்கும் நாட்களில் மேலும் மேலும் சத்தியத்திற்குள் நம்மை வழிநடத்துவாராக. ஆமேன்.